நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள் விதைப்பு விவசாயிகள் உலர்த்தும் பணி விவசாயிகள் மற்றும் இதர பணிகள் உப்பள பணிகள் செங்கல் சூலை பணிகள் பொதுப்பணிகள் ஆய்வறிக்கை வானிலை எப்படி அமையும் இப்பணிகளுக்கு அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் எட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு வளிமண்டல சுழற்சியானது விலகி கர்நாடகா கோவா மகாராஷ்டிர கரையோரத்தை நோக்கி அதாவது வட மேற்கு திசை நோக்கி ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகா இடைப்பட்ட பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வளிமண்டல சுழற்சி ஒன்றிணைந்து மகாராஷ்டிரா பகுதிக்குள் விலக இருக்கிறது இதன் காரணமாக ஒன்றிணைந்து தீவிரமடைந்து காற்றை காற்றுக்குவிதலை விலக்கி கொண்டு போக கொண்டு போக இருக்கிற காரணத்தினால படிப்படியாக மழைப்படிவு குறையும் ஆனால் இன்றைக்கு ஒரு நாள் இருக்கும் இன்றைக்கு ஒரு நாள் மாலை இரவிலே ஒன்றிணையக்கூடிய காற்று சுழற்சிகள் கர்நாடகா மற்றும் கோவா கரையோரத்தை நோக்கி அது விலகி செல்லும் பொழுது இன்று மாலை இரவிலே ஒரு மழைப்பிடிவை கொடுத்துவிட்டு நாளை ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்தில் மற்றும் வடவுள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழைப்பிடிவை கொடுத்துவிட்டு இந்த சுற்றில் மழைப்பொடிவு தீவிரத்தை விளக்க இருக்கிறது அதற்கு பிறகு பத்து பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி வாக்கில் ஒரு இரு இடங்கள்லையோ அல்லது ஒரு சில இடங்களில் மட்டும் அதுவும் கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் ஈரோடு சேலம் உள்ளிட்ட காற்று மறைக்கும் பகுதிகளில் மதுரை மாவட்டத்தின் வடக்கு பகுதி மற்றும் நத்தம் மற்றும் பொன்னமராவதி உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இருக்கலாம் அல்லது ஒதுக்கலாம் அவ்வளோதான் பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இருக்கும் இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கு மாலை இரவில் நாளை அதில் பாதியாகிவிடும் நாளை மாலைக்கு பிறகு முற்றிலுமாக இந்த சுற்றின் மழைப்பொழிவு விலக இருக்கிறது அடுத்தபடியாக இதன் காரணமாக அறுவடை விவசாயிகளுக்கு என்ன ஆலோசனைன்னு பார்த்தீங்கன்னா இதுவரை பதட்டத்தை கொடுத்த மேகமூட்டத்தை கொடுத்த அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருந்த மழைப்பொழிவு இன்றைக்கு மீண்டும் ஒருமுறை முறை மாலையில் வந்து அச்ச உணர்வை ஏற்படுத்தினாலும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் பெரிய அளவிலே கொட்டி திருத்து விடாது கவலைப்பட தேவையில்லை நாளை மிக குறைவான பரப்பில் பெய்துவிட்டு இந்த சுற்றின் மழைப்பொடிவு விலக இருக்கிற காரணத்தினால் நீங்கள் அறுவடை பணிகளை பத்தாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதிக்குள் முடித்து விடுங்கள் பத்திலிருந்து பதினைந்துக்குள் முடிக்க பாருங்கள் அதுக்காக பதினாறே மழை வரும் என்றும் சொல்லவில்லை இருபதாம் தேதி கூட ஆகலாம் ஆனால் பதினாறாம் தேதி இப்பொழுது விலகக்கூடிய இந்த காற்று சுழற்சி மீண்டும் கலைந்து பறந்து ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா மற்றும் கர்நாடக பகுதிகளில் நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிற காரணத்தினால் வடகடலோரம் மற்றும் வட உள் மாவட்டங்களில் ஆந்திர எல்லையோர கர்நாடக எல்லையோர மற்றும் அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் ஈரோடு உள்ளிட்ட கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்கள்லையும் மழைப்பிடிவு பதினாறாம் தேதியிலிருந்து இருக்கலாம் பத்திலிருந்து இன்றைக்கு கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருந்தாலும் நாளைக்கு குறைந்துவிடும் பரப்பு பத்து பதினொன்று பன்னிரெண்டு மிக குறைந்த இடங்களில் ஒரு இடங்களில் ஒரு சில இடங்களில் தான் இருக்கும் அது உங்களுக்கு ஒதுக்கவே வாய்ப்பு இருக்குது ஆகையின் காரணமாக பத்தாம் தேதியிலிருந்து பதி பதினாறாம் தேதிக்குள் அறுவடை செய்யுங்க அதுக்காக பதினேழு பதினெட்டு பத்தொம்போது மழை பெய்யும்னு சொல்லலை வர வாய்ப்பு இருக்கிறது அது பத்தொம்பது இருபதாம் தேதி வரை கூட தள்ளி போகலாம் ஆனால் கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் வாய்ப்பு இருக்குது கர்நாடகா ஆந்திராவிலே வாய்ப்பு இருக்குது அதே நேரத்தில் பத்திலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த குறைந்த ஒரு சில இடங்கள் வரப்பில் மழைப்பொழிவு அந்த ஒரு இரு இடம் உங்கள் இடமாக கூட அமைந்தாலும் அமையலாம் புரியுதுங்களா இந்த ஒரு இரு இடம் தமிழ்நாட்டில் பெய்யும் பொழுது ஏன்னா தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்ட மக்கள்கிட்டையும் என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்குது இந்த ஒரு இரு இடம் உங்களுக்கு கூட பெய்யலாம் உடனடியாக அந்த ஒரு ஒரு இடம் அந்த ஒரு இடம் என் மனதை பாதிக்கும் அதுக்கும் முன்னெச்சரிக்கைக்கணும் அந்த ஒரு இடம் எதுக்கு எந்த இடத்துல கூடுதல் வாய்ப்புனா காற்று மறைக்கும் பகுதி அதாவது நீலகிரி மாவட்டம் மேற்கு காற்றை தடுக்கும் அப்போது மேற்கு காற்று குளிர்ந்த காற்றாக கிடைக்காது அப்போ ஈரோடு மாவட்டம் என்னாவும் காற்று வெப்பமடையும் அது அப்படியே சேலம் மாவட்டத்துக்கும் குளத்தூர் மேட்டூர் நெருப்பூருக்கு தருமபுரி மாவட்டம் நெருப்பூர் பெண்ணாகரம் பகுதி அப்படியே தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கிழக்கு பகுதியில் வந்து மழை பொடிவை ஒரு சில இடங்களில் கொடுக்கலாம் அந்த பத்து பதினொன்று பன்னெண்டு தேதிகளில் திருப்பத்தூர் மாவட்டம் திரு அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு கூட ஓரிரு இடங்களில் கொடுக்கலாம் அது காற்று மேற்கு காற்றோட வேகத்தை பொறுத்து வேகம் குறைவாக இருந்தால் அது சேலத்திலே கொடுத்துரும் தருமபுரிலே கொடுத்துணும் வேகம் கூடுதலாக இருந்தால் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி மற்றும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் போய் கொடுக்கலாம் இதுதான் நம்ம சொல்கிறது வந்து ஓரிடத்துக்கு மட்டும் நம்ம முன்னெச்சரிக்கை இருந்தால் போதும் ஆனால் பரவலான மழை பொழிவு இல்லை இன்று தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மாலை இரவில் இருக்கும் நாளைக்கு இதில் பாதி ஆகிய விட அடுத்த நாள்லேருந்து ரொம்ப குறைவா குறைவான பரப்பில் இருக்கும் பதினாறாம் தேதிக்குள்ளே உங்கள் அறுவடை பணியை முடிங்க அதுக்கு மேலேயும் உடனே தொடங்கும் நான் சொல்லலை ஏன்னா பதினேழாம் தேதி மழை தொடங்கவில்லையே அவசரப்பட்டு விட்டோம் என்று நினைக்கக்கூடாது இப்பொழுதுடரக்கூடிய ஆய்வறிக்கையின்படி பதினேழுலேருந்து அடுத்த காற்று சுழற்சி வருவதற்கு வாய்ப்பு தெரிகிறது அது பத்தொன்பது இருபதாக கூட நகர்ந்து ஒரு நாள் தள்ளி கூட போகலாம் இப்போதான் இதுதான் ஆய்வறிக்கை அடுத்தபடியாக இது அறுவடை விவசாயிகளுக்கு உலர்த்தும் விவசாயிகளுக்கும் இதே தான் எல்லாருக்கும் இதே தான் அடுத்தபடியாக உப்பளப் பணிகள் ஒப்பள பணிகளை பொறுத்த வரைக்கும் இனிமேல் இந்த கடலோரப் பகுதிகளுக்கு பழவேற்காடு மட்டும் மழை இருக்கு இன்னைக்கு நாளைக்கு மரக்கானது கூட இன்னைக்கு நாளைக்கு இருக்கு வேதாரண்யம் பகுதிக்கு ஒரு தூரலாம்னு நினைக்கலாம் லேசாக பெய்யலாம் அவ்வளவுதான் வேதாரண்யாக பள்ளிக்கு தூத்துக்குடிக்கு வாய்ப்பு குறைவு கட்டுமாவடி மணமேல்குடி அதிராவட்டம் பகுதிகளுக்கும் இன்றைக்கு ஒரு நாள் லேசாக இருக்கலாம் அவ்வளவுதான் தான் இதுக்கப்புறம் இருபதாம் தேதி வரைக்கும் நீங்கள் உங்களுடைய உப்பு உற்பத்தி படியை தொடங்கலாம் மழையே பெய்தாலும் பாத்திகளை கரைக்கும் பாதிக்கும் அளவிற்கு மழை இருக்காது லேசாக நனைக்கும் மழை இருக்கும் ஆக இருபதாம் தேதி வரைக்கும் பதினெட்டு பதினெட்டாம் தேதி வரைக்கும் எந்தவித பாதிக்கும் மழை தெரியவில்லை வேதாரண்யம் தூத்துக்குடி பகுதிகளுக்கு அப்படியே அது அதிராமப்பட்டினம் மற்றும் க மணமேல்குடி கட்டுமாவடி பகுதிகளுக்கு மரக்கான பகுதிகளுக்கு இன்றைக்கு நாளைக்கு ஒரு நாள் இருக்கலாம் ஆனால் பழவேற்காடு பகுதிக்கு இருந்து கொண்டே இருக்கும் வாய்ப்பு இருக்குது பழவேற்காடு பகுதிக்கு இன்றைக்கும் இருக்கும் நாளைக்கும் இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது தடா தடாகிட்ட இருக்கக்கூடிய அந்த இந்த பழ உற்படங்கள் அது வந்து வரக்கூடிய பத்து பதினொன்று பன்னெண்டில் கூட ஒரு நாள் ஒரு சில இடங்கள்ல இருக்கலாம் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த காற்று கலைந்து மின்னு வரும்பொழுது பதினெட்டாந்தேதியிலேருந்து மழை வாய்ப்பு தெரியுது பதினெட்டிலிருந்து பதினாறுலேருந்தோ தெரியுது அதாவது திருவள்ளூர் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு பதினாறு பதினேழில் தெரியுது ஆகவே தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நீ இருக்க வேண்டும் செங்கல் சூலை பணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு வாரத்துக்கு நீங்கள் நாளைக்கு மேலே பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலில் செங்கல் கட் பண்ணலாம் ஆனால் ஒரு இடங்கள் இடங்களாக அமையலாம் அது எச்சரிக்கை தேவை மூடி பாதுகாக்க தீடும் பணியை நீங்கள் பனிரே ப பத்தாம் தேதி நீங்கள் செய்யலாம் பத்தில் இருந்து நீங்கள் செய்யலாம் பதினெண் பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு நல்லாவே தெளிவாக இருக்கும் பன்னிரெண்டு பதிமூணு பதினாலு நல்லாவே தெளிவாக இருக்கும் ஆக செங்கல் சிலை தூயிடுதல் மற்றும் கலர்க்கிறது செங்கல் கட் பண்ணுற பணியை வந்து நீங்கள் பத்துல இருந்து பதினாறு வரைக்கும் நீங்கள் செய்யலாம் பதினேழு பதினெட்டு கூட செய்ய வாய்ப்பு அமையலாம் ஆகனால் ஆந்திர எல்லை உரம் மட்டும் பதினாறு பதினேழு பதினெட்டு எச்சரிக்கை தேவை மீண்டும் அழை வரலாம் ஆந்திர எல்லை உரத்துக்கு மட்டும் கர்நாடக எல்லை உரத்துக்கும் அதே போல் இதுதான் நம்ம புரிந்திருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாமே தொடர்ந்து வானிலை ஆய்வறை கூட இணைந்தே இருங்கள் வானிலை மாறுதல் திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி